ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கு மாடித்தோட்டத்தில் வந்து தகுந்த உரங்கள் கொடுத்தனால மொட்டுக்கள் வந்து அதிகமாக விட்டுருக்கு. கடலை புண்ணாக்கு கரைசல் மூணு நாள் க நல்லா ஊற வச்சு தண்ணியை ஊற்றுனது, காய்கறி கழிவுகள் மூணு நாள் வந்து ஊற வச்சு தண்ணியை ஊற்றுனது, காய்கறி கழிவுகளை மக்க வச்சு அந்த மண்ணோட அது ஒரு கை போட்டு போட்டனால வந்த விளைவுகள், அப்புறம் சாம்பல் வந்து மண்ணோட கலந்து ஒரு கைப்பிடி போட்டது. இதான் வந்து இந்த மாடித்தோட்டத்தோட ஒரு ரகசியம், என்னோடய மாடித்தோட்டத்தோட ரகசியம். இங்கே பாருங்கள், அவ்வளவு இலையே இல்லைங்க டெய்ஸியில். ஒயிட் கலர் டெய்ஸி மொட்டுக்கள் வந்து அவ்வளோ விட்டுருக்கா பாருங்கள். இது என்ன கலர்னு தெரியலை. இங்கே பாருங்கள், அவ்வளோ மொட்டுக்கள். அப்புறம் இது ஒரு டெய்ஸி, இது இலைகள் கீழே இருக்குது, ஆனால் அந்த பிரான்ச் வந்து அப்படியே ஒல்லியாக வந்து எல்லோ கலரில் அழகாக பூக்குறா. இது ஒரு கலர் டெய்ஸி. அவ்வளோ ஒரு மாதம் ஆகுது. எல்லா டெய்ஸிலையுமே வந்து மொட்டுக்கள் விட்டுருக்காங்க. நான் சொன்ன ரகசியம்தான். என்னோடய தோட்டத்தோட உரங்கள் இயற்கையான உரங்கள் தான். அவ்வளோ மொட்டுக்கள். ஆனால் நான் அந்த அங்கங்கே கா அந்த காஞ்ச இலைகளை வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டெய்ஸியை பொறுத்த வரையும் அவ்வளோ க்யூட்டாக இருக்கா பாருங்க. ஒரு தடவை பதிவு போட்டேன். எல்லா இலைகளும் வந்து கீழே இருக்கிறதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா பாருங்கள். மொட்டுக்கள் வந்து இது மே மாதம் ஏப்ரல் மேலே இந்த டெய்ஸி வந்து நல்லா பூக்கள் பூக்குது, நல்லா அறுவடை கொடுக்குது. அவ்வளோ க்யூட்டானது. இப்போ பூ பூத்ததை வந்து காட்டுறேன். இது எப்பயுமே வந்து நம்ம தோட்டத்தில் பூத்துக்கிட்டே தான் இருக்குது. அவ்வளோ பொக்கேவாட்டம் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு அழகான க்யூட்டான டெய்ஸி சூப்பராக இருக்குல்ல பாருங்க. எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய டிப்ஸை வந்து கார்டனுக்கு யூஸ் பண்ணி நிறையா அறுவடையை வந்து பெறுங்க. நன்றி, வணக்கம்.